இந்த மாதம் லெவன்த் அண்ட் டுவெல்த்து ஃபியோ வந்து சென்னையில் ஒரு reverse buyer seller meet organise பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தகுதியானவங்க கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு மறுநாள் அந்த ரிவர்ஸ் பையர் செல்லர் மீட்டுக்கு எப்படி தயாராகிறது அப்படின்றத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃபியோ வந்து அந்த சீலிங் லிமிட் ஓரளவுக்கு தான் வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸை வந்து உள்ளே என்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த சீலிங் லிமிட் ரீச் ஆன உடனே அதுக்கடுத்து அப்ளை பண்ணுறவங்களுக்குலாம் வந்து இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கடுத்து அவங்களுக்கு அந்த பையரோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சிலர் கேட்கக்கூடிய டவுட்டெல்லாம் வந்து எனக்கு அப்படியே கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு என்னையே நான் நொந்துக்கிற மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா, எம்எஸ்எம்இ இருக்கணும், ஸ்டார்ட் அப்பாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் அதில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஐஇ கோடு கூட இல்லாமல் இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு. ரெண்டாவது, ஐஇ கோடு இருக்குது, எம்எஸ்எம்இ இருக்குது, அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் எந்த ஒரு ப்ராடக்ட்டும் மைண்டில் இல்லை, நான் இது வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணதே இல்லை, ப்ராடக்டோட ஐடியா எதுவுமே கிடையாது. ஆனால் நான் அப்ளை பண்ணி எனக்கு வந்து ஒரு ரேண்டமாக ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி அதுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். ஸோ நான் பையரை பார்க்கும்போது அந்த ப்ராடக்ட் சம்மந்தமாக நான் எதை எடுத்துகிட்டு போகிறது, அந்த கேட்டகரி சம்மந்தமாக எந்த ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு போகிறது, எதர் கேட்லாகாவோ அல்லது ஃபிசிக்கலாகவோ எடுத்துகிட்டு போகிறது. ஃபிசிக்கல் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஃபியோ அப்படி சொன்ன மாதிரி ஞாபகம். ஸோ கேட்லாகாக நான் எதை கொண்டு போகிறது, என்ன ப்ராடக்ட்டை அவனுக்கு காமிக்கிறது. ரெண்டாவது, அதில் எப்படி நான் ப்ரைஸ் வந்து டிரைவ் பண்ணுறது, இதில் எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கிறது, இந்த ப்ராடக்ட் எங்கே கிடைக்கும், இந்த கேள்வியெல்லாம் ஒரு எக்ஸ்போர்ட்ரு பையரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்குறாரு. நான் உங்கள் வீடியோ பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், எனக்கு இந்த இந்த டீட்டெயிலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு எப்படி இருக்கும்? அதே நேரத்தில் வேறு சிலர் ஃபோன் பண்ணாங்க. என்ன எனக்கு வந்து அவங்கள ரொம்ப வருஷமாக தெரியும். அவங்க இந்த மாதிரி இந்த ஏற்றுமதி தொழிலில் இருக்கிறவங்க, ஏற்கனவே ஏற்றுமதி பண்ணவங்க, பட் என்னோடய வீடியோவை கொஞ்சம் லேட்டாக பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களால அதில் கலந்துக்க முடியாமல் போயிருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னா, நம்ம வீடியோ பார்த்துட்டு தகுதியே இல்லாத ஒருத்தர் உள்ளே நுழைஞ்சு பையரோட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாரு. ஆனால் தகுதி உள்ள ஒருத்தர் வந்து உள்ளே நுழைய முடியல. இப்போ அந்த சீலிங் லிமிட் முடிஞ்சுதான் ஃபியோ வந்து நிறுத்திட்டாங்க என்ரோல் பண்ணுறதை. ஸோ இப்போது எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இன்றைக்கி இன்றைக்கி பகல் பூரா எனக்கு இதே தான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோமா, நமக்கு வந்து நம்மக்கிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்களை ஃபில்ட்ரு பண்ணி வாட்ஸ்அப்லேயோ அல்லது யூடியூப் வீடியோலையோ இந்த மாதிரி ஒரு மீட் இருக்குது, தகுதியானவங்க என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கடுத்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கணுமோ, சும்மா ஓப்பனாக அப்படியே திறந்து விட்ட மாதிரி நான் நான் அப்படியே அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டனோ, நான் பண்ணது தப்பு அப்படின்னு என்னைய நானே வந்து நொந்துக்கிற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு நம்மளால் ஒரு விஷயத்தை முழுமையாக பண்ண முடியல அப்படின்னா அதுக்குள்ளே கால் வைக்கக்கூடாது. பையர் வராரு பார்க்க முடியும் அப்படின்ட்டு உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஆனால் நீங்கள் முழுமையாக தயாராகலை. இது வந்து யாருக்கு அவமானம்? நமக்கும் நம்ம நாட்டுக்கும் அவமானம். நாளைக்கு நம்மளை பற்றி அந்த பையர் என்ன நினைப்பார்? என்னோடய டயத்தை நீ வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு தானே அவர் நினைப்பார். நீங்கள் போய் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த பையரோடு உட்காந்து பேசுகிறீங்க, நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தகுதியே இல்லை, நீங்கள் ரெடியே இல்லை அப்படின்னு அந்த பையர் ஃபீல் பண்ணார் அப்படின்னா அவர் நம்ம நாட்டை பற்றி என்ன நினைப்பார்? இது ஒன்று. ரெண்டாவது, தகுதியான ஒரு நபர் இந்த மாதிரி தகுதியே இல்லாத ஒரு நபர் வந்து அவரோட இடத்த ஆக்குபை பண்ணதுனால அவருக்கு அந்த தகுதியான நபருக்கு கிடைக்கக்கூடிய பிஸ்னஸ் போச்சா? இது எல்லாம் என்னோட வீடியோ பார்த்து நடந்துருச்சோ? ஏன்னா எல்லாருமே வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, உங்கள் வீடியோ பார்த்தா நான் இதை அப்ளை பண்ணேன் கிடச்சிருச்சுன்னு பேசுகிறாங்க, கிடைக்கலன்னு பேசுகிறாங்க. ஸோ இது என்னைய பெரிய அளவில் மன கஷ்டத்துக்கு உள்ளாக்கி இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்தது அப்படின்னா அதை நான் வீடியோ மூலியமாக போடுறதுக்கு ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிப்பேன்.